ஆரியருக்கே உரிய அந்த எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்தி படித்து பட்டம் பெற்ற பாண்டே வகையராக்கள் பள்ளிக்கூடத்திலையும் கல்லூரியிலையும் போய் பெட்டி கடை வச்சுக்க பொழைச்சிக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனா மறந்துடாதீங்க, பெட்டி கடை வச்சா காசு வரும், இல்லைன்னு சொல்லல. முதல்வர் சொல்லுகிறார், யூடியூப்ல சம்பாதிக்கலாம் யா, எவ்வளவு அப்டேட்டடா இருக்காரு பாருங்க. இன்ஸ்டால சம்பாதிக்கலாம், எல்லாத்துலயும் சம்பாதிக்கலாம். ஆனால் எல்லாவற்றிற்கும் அடிப்படை கல்விதான். அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன். இரண்டாயிரம் ஆண்டு காலமாக படிக்கல, கோவிலுக்குள்ள நுழைய முடியல, தெருவுக்குள்ள வர முடியல, செருப்பு போட முடியல, ஜாதி இழிவை சுமந்து நின்ற அந்த சமூகத்திற்கு உலக நாடுகள் எல்லாம் படி உனக்கு காசு கிடைக்கும் நாங்க. உலக நாடுகள்லாம் படிச்சா பொருளாதாரத்துல வளரலான்னாங்க. இந்தியாவில் பல மாநிலங்கள்ல படிச்சேன்னா உன்னை வளர்த்துக்கலான்னாங்க. தமிழ்நாடு மட்டும்தான் சொன்னது, படிப்பா காசு சம்பாதிக்க இல்ல, சுயமரியாதை பெறுவதற்கு படின்னு சொன்ன மாநிலம் தமிழ்நாடு. தலைவர் தந்தை periyar.